இஸ்ரேல் முழு சக்தியுடன் ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான தாக்குதலை தொடரும் என்று நேதன்யாகு தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கும் இஸ்ரேல் ராணுவத்துக்கும் இடையே இருதரப்பு மோதல் பிராந்திய அளவில் பெரிய போராக வெடிக்கும் அபாயம் இருப்பதாக உலக நாடுகள் தொடர்ந்து கவலை தெரிவித்து வருகின்றன. தற்போது இந்த மோதலில் நூற்றுக்கணக்கானோர் பலியாகி ஆயிரக்கணக்கானோர் படுகாயமடைந்துள்ளனர். இந்நிலையில் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு எதிரான முழு வலிமையான ராணுவ தாக்குதல்களை அதன் ராக்கெட் வீச்சை நிறுத்தும் வரை தொடர இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு உத்தரவிட்டுள்ளார். எங்கள் எல்லா இலக்குகளை அடையும் வரை நாங்கள் போரை நிறுத்த மாட்டோம் என்றும் கூறினார். நேதன்யாகுவின் இந்த நிலைப்பாடு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய அதிகாரிகளால் முன்வைக்கப்பட்ட போர் நிறுத்த முன்மொழிவுக்கான நம்பிக்கையை அதிகரித்துள்ளதாக முன்னதாக அமெரிக்காவில் நடைபெற்று வரும் ஐநா மாநாட்டினிடையே அமெரிக்கா, கனடா, பிரான்ஸ், இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்கள் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மோதல் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது அமைதி பேச்சுவார்த்தையை தொடங்குவதற்கு ஏதுவாக இருபத்தோரு நாள் போர் நிறுத்தத்தை உடனடியாக அறிவிக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியிருந்தனர்.